ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். மகாதேவியை ச வித்மஹே விஷ்ணுபத்னியை ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. இன்று பதினைந்து அக்டோபர் இரண்டாயிரத்தி பதினாறு புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் சனிக்கிழமை. இன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் மதியம் இரண்டு மணி வரை இருக்குது. அதுக்கு மேலே ரேவதி நட்சத்திரம். பௌர்ணமி மதியம் பன்னிரெண்டு நாற்பதுக்கு மேலே வருது. இன்றைய ராசி பலன். மேஷராசி அன்பர்களே, இன்று விரயஸ்தானத்தில் இருக்கும் சுகாதிபதி சந்திர பகவானால் சுப செலவுகள் ஏற்படும். உங்களுக்குரிய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சொத்துக்கள் வாங்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. ரிஷபராசி அன்பர்களே, இன்று லாபஸ்தானத்தில் உலவும் சந்திர பகவானால் லாபம் அதிகரிக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட செய்திகள் உங்களுக்கு இனிதானதாக வந்து சேரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்ரன். மிதுன ராசி அன்பர்களே, தேங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் இன்று வேகம் பெறும். தொழில் சார்ந்த விஷயங்களில் இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். பங்குதாரர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், புதன். கடகராசி அன்பர்களே, இன்று பாக்கியஸ்தானத்தில் இருக்கும் ராசிநாதன் சந்திரனால் தேங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பெறுவதோடு மட்டுமல்லாமல் பாக்கியம் கிடைக்கும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் அதிகரிக்கும். தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். சிம்மராசி அன்பர்களே, இன்று ராஜாங்க காரியங்கள் அனைத்தும் அனுகூலமாக இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சலசலப்புகள் அகலும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், குரு. கன்னிராசி அன்பர்களே, இன்று வாழ்க்கைத்துணையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், புதன். துளாராசி அன்பர்களே, இன்று நீண்ட நாட்களாக முடிக்காமல் இருந்த காரியத்தை முடிப்பீர்கள். சொத்து சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபடும் போது தகுந்த ஆலோசனைகள் தேவை. சேமிப்புகளில் முதலீடு செய்யும் போது ஆலோசனைகள் பெறுவது அவசியம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் குரு, சுக்ரன். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று வாகனங்களை பிரயோகப்படுத்தும் போது கவனம் தேவை. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குழந்தைகள் மூலம் நன்மைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். தனுசு ராசி அன்பர்களே, இன்று உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்த பணியிட மாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கான உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. மகர ராசி அன்பர்களே, இன்று தைரியம் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை மிளிரும். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உங்களுக்கான பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சனி. கும்பராசி அன்பர்களே, இன்று கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். நீண்ட நாட்களாக இருந்து வந்த போராட்டங்கள் ஒரு முடிவுக்கு வரும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு. மீனராசி அன்பர்களே, இன்று ராசியில் இருக்கும் சந்திர பகவானால் வெளிநாடு சம்பந்தப்பட்ட காரியங்களில் உங்களுக்கு அனுகூலமான பலன் வந்து சேரும். அதே வேளையில் வாழ்க்கை துணையுடன் சிற்சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். எதையும் பேசுவதற்கு முன் ஆய்வு ஆலோசனை செய்து பேசுவது அவசியம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், குரு. இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்னைக்கு ஜோதிட செய்தியை பொறுத்தவரை இன்னைக்கு புரட்டாசி மாதம் ஐந்தாவது சனிக்கிழமை. இந்த ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு கிழமைகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கிழமைகள் அப்படின்னு சொல்லலாம். அதில் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை வந்து பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு கிழமை அப்படின்னு சொல்லலாம். நான்கு சனிக்கிழமைகள் முடிந்தது. இன்னைக்கு வந்து கடைசி சனிக்கிழமை. இந்த நான்கு சனிக்கிழமையிலையும் பெருமாள் ஆலயத்திற்கு செல்ல முடியாதவர்கள் இன்னைக்கு பெருமாள் ஆலயத்திற்கு செல்லலாம். அதுலேயும் இன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. சனிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து சனியோட நட்சத்திரம். ஒவ்வொரு நட்சத்திரத்தினுடைய அதிபதியினுடைய கிழமை வரும்போது அந்த கிழமை வந்து மிக வலுப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போது பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த மூணு நட்சத்திரமும் சனியோட நட்சத்திரம். இந்த சனியோட நட்சத்திரங்கள் சனிக்கிழமை வரக்கூடிய காலகட்டத்தில் சனி கிரகத்திற்குண்டான பிரீதி, அதாவது பரிகாரத்தை நாம் அந்த நேரத்தில் செஞ்சால் அதனுடைய சக்தி அபரிமிதமானது. இப்போது சனியினுடைய பரிகாரம்னா என்ன அப்படின்னா, இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனி நடந்துட்டுருக்கு, ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டக சனி நடந்துட்டுருக்கு, சிம்மராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டுருக்கு, துலாம் விருச்சிகம் தனுசு இவங்களுக்கு ஏழரை சனி நடந்துட்டுருக்கு. இந்த ஆறு ராசிக்காரங்க இன்றைய தேதியில் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளாகவோ அல்லது மதியம் ஒன்று மணிலேருந்து இரண்டு மணிக்குள்ளாகவோ சனிக்கு தன்னுடைய தங்களுடைய பரிகாரத்தை செய்தால் அந்த சனி பகவானுடைய வீரியம் கொஞ்சம் குறையும். இப்போ என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, வெயில் பிரதேசத்தில் இருக்கிறவங்க எண்ணெய் தேய்த்து குளிப்பது மிக மிக ஒரு சிறந்த பரிகாரம். நம்ம நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸினுடைய தாக்கங்கள் குறையும். காக்கைக்கு அன்னமிடுவது, பசுவிற்கு உணவளிப்பது, ரொம்ப ஏழை ஏழையாக இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து உணவு கொடுப்பது, அப்புறம் வந்து புத்தகங்கள் வந்து வாங்கி கொடுக்கறது, படிக்க முடியாத ஏழை குழந்தைகளை படிக்க வைப்பது, அப்புறம் ஊனமுற்றவர்களுக்கு வந்து உதவி செய்கிறது, இது எல்லாமே சனி பகவானுடைய பரிகாரம் தான். சனி பகவானுடைய பரிகாரம் அப்படின்னா வெறுமனே போய் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சனியவோ அல்லது சிவன் கோயிலில் தனியாக சன்னதி வச்சிருக்கக்கூடிய சனி பகவானையோ வேண்டுவது மட்டும் பரிகாரம் கிடையாது. நம்மளால் முடிந்தவரை ஏழை மக்களுக்கு உதவி செய்வது ஒரு மிகப்பெரிய பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். இதே நாளில் உங்களால் முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு போய் துளசி அல்லது மறிக்கொழுந்து அர்ப்பணம் செய்துட்டு வர்றது மிக மிக ஒரு நல்ல பரிகாரம். சிறிய திருவடியான ஆஞ்சநேயரை வழிபடுவதும் ஒரு மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும். நாளைக்கு நாம் நாளையினுடைய ராசிபலன் மற்றும் அருமையான ஒரு ஜோதிட செய்தியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.